ஆள பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளே தேடிவா, ஆடிவா ஆடிவா ஆடிவா. இடையென்று கொடியாட நடமாடிவா. தடைமீறி போராட சதிராடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா. மயிலாடவான் கோழி தடை சொல்வதோ, குயில் பாட கோட்டார்கள் குறை சொல்வதோ, குயில் பாட கோட்டார்கள் குறை சொல்வதோ, முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா. உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவோ. புயலுக்கும் நெருப்பிற்கும் தடை போடவோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
வணக்கம். தொட்டனை தூர மலர்கேணி மாந்தருக்கு சட்டனை தூர மலர்.
பூமியின் மணலை ஆழமாக தோண்ட தோண்ட எவ்வளவு நீர் சுரக்குமோ அதுபோன்று ஒரு மனிதன் படிக்க படிக்க அறிவு வளர்ந்து ஆற்றல் பெருகும். இதை அறிந்து கொண்ட நான் முல்லை நாட்டில் மோகன்தாஸ் என்ற பெயருடன் நல்ல முறையில் ஆட்சி செய்து வருகிறேன். இருந்தாலும் மணிபுரி நாட்டுக்கு சென்ற காவலன் இன்னும் காணவில்லை. அழகு,
ஐயா
நிஜமா ஐயா, நீங்க சொன்ன பிரகாரம் நான் போய் அந்த நாட்டுல வரிப்பணம் கேட்டேங்க.
அதுக்காக என்ன
அவங்க கொடுக்க மறுத்துட்டாங்க. போர் பண்ணி சந்தி சொல்லிட்டாங்க ஐயா.
என்ன அளவும் இருக்கும். என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் செலுத்தி வந்தார்கள். ஆனால் என்னுடைய தந்தையை சூழ்ச்சியால் கொன்ற பிறகு எனக்கு சேர வேண்டிய வரி பணத்தை 3 ஆண்டுகளாக செலுத்தவில்லை.
ஆமாங்க
அப்படி என்றால் போர் முனையில சந்திப்பேன் என்றார்கள்.
ஆமாங்க.
அப்படி என்றால் நாம படைகளை திரட்டுவோம், போர் முனையில சந்திப்போம்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
படையோடு அந்த பாவி,
படையோடு அந்த பவிரத்தை சொல்லுவோம்.
படையோடு அந்த பாவி
தடையே இல்லை மாற்றி வரத்திட.
என்னுடைய நாட்டுக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை 3 ஆண்டுகளாக செலுத்தவில்லை. என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் செலுத்தி வந்தீர்கள். ஏன் இப்பொழுது கொடுக்க மறுக்கிறீர்கள்?
எவருக்கும் எவரும் அடிமை அல்ல. ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறேன். நான் கேட்டது தவறுகிறேன். பாதத்தில் பணிந்து விடுகிறேன்.
என்ன, உன்னுடைய பாதத்தில் நான் வாழையடி வாழையாக என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் செலுத்தி வந்தீர்கள்.
உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன்.
ஆனால் இப்பொழுது கொடுக்க மறுக்கிறீர்கள். ஆனால் அதற்காக உன்னுடைய பாதத்தில் நான் பணிவதா?
பணிய வேண்டும்.
மரியாதையாக சொல்கின்றேன், வந்தது தவறு என்று என்னுடைய பாதத்தில் விழுந்த உனக்கு
பாதத்தில் வண்டிய பரம்பரையில் பிறந்தவன் அல்ல இந்த ஆளவன் தான்.
அப்படி என்றால்
அடுத்தவனை என் பாதத்தில் பணிய வைப்பவன். ஒழுங்கு மரியாதை. நாம் இருவருக்காக நாட்டு மக்கள் உயர் போவதை என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆமா, ஒண்டி கொண்டி வாடா.
தவறு.
உன்னுடைய பாதத்தில் பணிய நீ எவனடா? அப்படி இருக்கும்போது உன்னுடைய பாதத்தில் நான் பணிவதா? அட எவனடா இவனடா?
ஐயோ படம் இவரடா இவரடா
படிக்கிற மாதிரி படையிட்டு ஓடு, படிக்கிற மாதிரி படையிட்டு ஓடு.
எவரடா நீ எவரடா நீ எவரடா இவரடா
உன்னை கொல்ல வந்த யமன்தான்
மரியாதையாக சொல்கின்றேன், கடைசியாக எச்சரிக்கின்றேன், போக முடியுமா முடியாது?
மோகன்ராஜ் இப்பொழுதும் கெட்டுவிடவில்லை, இப்பொழுதும் கெட்டுவிடவில்லை. நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறுகிறதா இல்லையா? வேண்டாம், சமாதானமாகி விடலாம்.
நீ ஏடா பேசுற? ஒரு நாட்டு தளபதி நீயா பேசுற இந்த வார்த்தைய? போக முடியுமா முடியாதா?
நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் உன் செவிக்கிறேன். குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது. குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் குட்டு சோற்றிலே கைத போதுவது, சேற்றிலே எருமை போடுவது, இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் உன் மரமண்டைக்கு ஏறாதா தட்டிப்பயனே.
டேய்,
அடடா திருட்டு பயல வந்து
திருட்டு பயிர உலகத்தில் நிலைமை செப்பு வேறே கேளடா எந்தரடி வெல்லடா.
அடடா திருட்டு பயல வந்து கேளடா, என்ன நீ வெல்லடா. அடடா ஆடா
டேய், உன்னை வெல்வதற்கு நான் தான்டா, உன்னை விட மாட்டேன்டா.
அப்படியா?
டேய், அட எவனடா எவனடா,
ஆனவமா ஆனவமா அப்பா பத்தி கொண்டவர் உனக்கு ஆனவமா?
கீழவே கொஞ்சம் உழுவாய், சடமென்று ஓடுவாய்.
அந்த
சடவே கொஞ்சம் உழுவாய், சடமென்று ஓடுவாய். ஆனவமாய் அண்ணா சொன்னால் உன்னை ஆனவமாய். டேய், மோத முடியுமா முடியாதா? முடியாதா? அப்படி என்றால் மோதப்படாம போ.
வாடா தோமசை மடையா.
இந்த
கொள்வேன் கொள்வேன் உன கொள்வேன் கொள்வேன் கூறிய வாடியேன் உன கொள்வேன் கொள்வேன் வெல்வேன் வெல்வேன்.
உன்னை வெல்வேன் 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 உன்னை வெல்வேன்.
அப்படியா?
எப்படியும் உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் நான் பின்னாடியே பாத்தீங்க ஓட்டு மத்திய அவங்க அக்கால. ஏய் ஈஸியா பண்றான்.
ஏய், அட திட்டு
எவன்டா முறுக்கி வச்சான் அவனுக்கு மீசா?
ஏய்,
தலைவா.
குறைக்கிற நாய் வளர்த்தமக்காது என்று உரைத்தேன்.
ஆமா,
என் பேச்சை கேட்கவில்லை. இந்த தருதல பயலை, இந்த தட்டி பயலை தெருநோய் தேங்காய் உருட்டுவது போல்.
அது வேணாங்க, அது வேணாம்.
சரி,
தெரு நாயை தேங்காய் எது ஊற்றுன்னு தெரியுமா? நாய் தான் ஊட்டும்.
அதுதான்
அப்ப நான் நாய் தேங்காய் வா என்ன பேசுற, மாத்தி பேசுறேன்.
நீ நண்பனே.
ஆமா.
தாய் இவனை தர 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 என்று மணிமணி நாட்டுக்கு ஏற்றவர்கள் ஆகட்டும்.
ஆ ஆ கைதிகளே, இப்ப பாடுறா எங்க மன்னரிட உங்களை நான் இசுமா போறேன்.
ஏய்,
என்னடா பேசுறேன்?
ஏய், திருட்டு பசங்களா, பின்னாடி இருந்து இந்த வேலை செய்வீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஆமா ஆமா, பின்னாடி தான் செய்ய முடியும். அதுல வைக்குங்க, பின்னாடி செய்யறதுல வைக்குங்க. அடுத்து எவ்வளோ கேட்டு போறா.
ஏய்,
டேய்
போர் கட்டி சென்ற தளபதி ஆனவன் தான் அவன் வெற்றி கண்டானா இல்ல தோல்வி கண்டானா? இதுவரை காணவில்லை. வெற்றி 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 மன்னா வெற்றி. முல்லை நாடு சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன். இருவரும் சமருக்கு சமர் என்று போர் செய்தோம். அந்த சமரிலே இந்த ஆளவன் தான் வெற்றி பெற்று விட்டான். அந்த தெருநாயை மிக்க மகிழ்ச்சி.
வாடா வாடா கைதிகளே வாங்கடா.
தாய் மோகன்ராய், ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதியிழந்து தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்க துணிந்தாய் பார்த்தனையா?
அவன் ஃபுல்லா குடிச்சுக்கிறான் அந்த.
உன் கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டேன் பார்த்தனையா?
வாங்கடா வாங்கடா.
மன்னா, என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் செலுத்தி வந்தீர்கள். ஆனால் என்னுடைய தந்தையை சூழ்ச்சியால் கொன்றது நீங்களாக இருக்குமோ என்று ஒரு ஆணவத்தால் அறிவிழந்து மானங்கெட்டு மதியிழந்து இப்பொழுது உங்களிடத்தில் தலை குனிந்து நிற்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள்.
ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க. தாய் மோகன்ராய், மறப்போம் மன்னிப்போம் என்ற வரவிட பிறந்தவன் தான் இந்த மணிமாறன். எப்போது மன்னித்து சொன்னாயோ உன்னை மன்னித்து விட்டு. தாய் அன்பே, இவன் கரங்களுக்கு விலங்குகள் அகற்றி ஏண்டா
என்னங்க என்னங்க அதெல்லாம் ஒரு நாய் வாங்க. நம்ம படையெல்லாம் எட்டும் போய் எத்தனை பேர் செத்துக்கிறான், எத்தனை பேர் காலை இழந்துக்கிறான், எத்தனை பேர் கை இழந்துக்கிறான், சில பேர் கண்ணே இழந்துக்கிறான். இப்படி கஷ்டப்பட்டு நாங்க சண்டை போட்டு வச்சுன்னு வந்தா கொஞ்ச நேரத்துல அவனை விட்டுருன்னு சொல்றான். என்னங்க இது?
தாய், பகைவனா இருந்தாலும் மன்னித்து விடு சொன்னா அவன் மன்னித்து விட வேண்டும்.
சரி விடுங்க.
அவனை மன்னித்து விடு.
அதுதான் அர்ஜுனை நம்பி எங்கேயுமே சண்டை போகாது, என் கேஸ்ல மாட்டி விட்டுவான். வாய்தா வாய்தா நாலு கிடக்கணும். விடு வாங்க.
மோகன்ராய், என்று என் நாட்டிலே படையெடுத்தாயோ மன்னித்து விட சொல்ல போது நாம் இருவர் நண்பர்களாகிவிட்டோம். தாசம் தாசம் தாசம்.
தளபதியாரே,
மன்னா, இன்று நம்ம நாட்டிலே முப்பெரும் விழா.
என்ன விழா?
என்ன விழா தெரியுமா?
என்ன விழா?
எதிரியை நீ வெற்றி கண்டதால் உனக்கு வெற்றி விழா.
வெற்றி விழா,
எனது மகள் வேல்விழிக்கு இன்று பிறந்த நாள் விழா.
நாள் விழா,
பகமையே இல்லாத நாட்டுக்கு இன்று சுதந்திர தின விழா.
சுதந்திர தின விழா.
இந்த விழாவை மிக சீரும் சிறப்போடு கொண்டாட வேண்டும்.
என் தலைமையிலாகட்டும்.
சீக்கிரமாக.
புறப்படுங்கள்.
அது.